நிலையில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பல கோவில்கள் இடிந்து கிடக்கின்றன. இந்த இடிந்து கிடக்கும் கோவில்களுக்கு இவர்கள் திருப்பணியை செய்யாமல் நன்றாக இருக்கும் கோவில்கள், இந்த செல்லாண்டியம்மனை போன்ற கோவில்களை இடித்து விட்டு புதுசாக கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது சரியில்லை என்று நான் சொன்னதற்கு நீதிபதிகள் என்னை அப்படி என்ன என்ன கோவில்கள் இருக்கிறது அதை தாக்கல் செய்ய முடியுமா என்று கேட்டார். நான் செய்கிறேன் என்று சொல்லியிருக்கேன். அன்பர்களுக்கு இதை நான் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கும் கோவில்கள் ஏதாவது சிதிலமடைந்து அதை பராமரிக்காமல் அதை உதாசீனப்படுத்தி இந்து சமய அறநிலைத்துறை இருந்தால் அந்த கோவிலை குறித்த ஒரு படம், ஒரு புகைப்படம் எடுத்து எனக்கு அனுப்பவும். Save temples at our temples our pride our right dot I N என்கிற இந்த மின்னஞ்சலுக்கு இதை நீங்கள் அனுப்பவும். இதன் கூட அந்த கோவிலின் பெயர் தெரிந்தால் அந்த கோவில் எத்தனை வருடம் பழையது, அந்த கோவிலில் எந்த தெய்வம் இருக்கிறது, எத்தனை விக்கிரகம் இருக்கின்றன, எத்தனை சன்னதிகள் இருக்கின்றன என்ற இந்த அடிப்படை விவரங்கள், முடிந்தால் அந்த கோவிலுடைய செயல் அலுவலர் யார் என்கிற விவரத்தை எடுத்துக் கொடுங்கள். இந்த விவரங்கள் எனக்கு வந்தால் இதையெல்லாம் தொகுத்து நீதிமன்றத்திற்கு முன்பு வரும் பதினெட்டாம் தேதி நான் வைக்கிறேன். இந்த கோவில்களுக்கு புனரமைக்க, புனர் நிர்மாணம் செய்ய அதை ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பாக அதை எடுத்துக்கொள்ளலாம். நீதிமன்றத்திற்கு முன் இதை வைத்து இந்த கோவில்களின் நிலையை காட்டி நம் கோவில்களை சீரமைக்க நம்மால் இயன்றதை நாம் செய்ய முடியும். அதனால் உங்கள் வீட்டின் அருகிலே இருக்கும் ஏதாவது சிவன் கோவிலாக இருக்கட்டும், விஷ்ணு கோவிலாக இருக்கட்டும், காளி கோவிலாக இருக்கட்டும், மாரி கோவிலாக இருக்கட்டும், கருப்பசாமி கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவிலாக இருக்கட்டும், அந்த கோவில்கள் மிகவும் மோசமான நிலையில இருந்தால் அதை குறித்த புகைப்படத்தை எடுத்து நான்கு பக்கங்களிலும் புகைப்படங்கள் எடுங்கள். முடிந்தால் அடுத்து பெரியதாக கட்டடம் இருந்தால் மேலிருந்து ஒரு புகைப்படங்கள் எடுங்கள். சன்னதிகள் உடைந்திருந்து, கதவுகள் உடைந்திருந்து, நீங்கள் என்னுடைய காணொலியை பார்த்திருப்பீர்கள் வீர சோழபுரத்தை, அதை போல ஒரு காணொலியோ இல்லது புகைப்படமோ கதவுகளின் நிலை, சன்னதிகளின் நிலை, அந்த விக்கிரகங்களின் நிலை, அது சுற்றி இருக்கும் இடங்களின் நிலை, கிணறுகளின் நிலை, இதையெல்லாம் புகைப்படம் எடுத்து save temples at our temples our pride our right dot I N என்கிற மின்னஞ்சலுக்கு நீங்கள் அனுப்பவும். இதை அடுத்த விசாரணையின் போது நீதிமன்றத்திற்கு முன் வைக்கிறேன். எவ்வளவு கோயில் வந்தாலும் ஒன்றை விடாமல் அத்தனையும் நீதிமன்றத்தின் கண் முன்னே வைக்கிறேன். உங்களுடைய உதவி எனக்கு இதில் தேவை. இதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.